அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்தினா என்று தெரியவில்லையா? சுபாஷின் சுவாசம் என்று அவரை தெரியவில்லையா? சுபாஷுக்கு இரு கரமும் கொடுத்து மண்ணின் விடுதலைக்கு வீர முழக்கமிட்டிருந்த மறவன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஆயிரம் ஆயிரம் வீர மறவர்கள் சுபாஷின் படையிலே சேர்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் அறிந்ததில்லையா? இப்போதுதான் அவர் பாரத ரத்னா என்று தெரிகிறதா? இந்த பசப்பு, இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்? ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? இந்த நாட்டின் விடுதலைக்காக நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்த மாபெரும் தலைவனுக்கு தராதது ஏன்? இப்போது என் தாத்தனுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா? எதற்கு அந்த விருது? எதற்கு அந்த விருது? இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த என் பாட்டன் வ உ சிதம்பரனாருக்கு தராத பாரத ரத்னா, உறங்கி கிடந்த இந்த மண்ணின் மக்களை தன் எழுச்சி பாக்களால் உணர்வு சூடேற்றி விடுதலை நெருப்பை பற்ற வைத்து இந்த மண்ணின் விடுதலைக்காக எழுப்பிய வீர புலவன் என் பாட்டன் பாரதிக்கு தராத பாரத ரத்னா விருதை. பாரத தாயே, உன் கைவிலங்கை அடிமை விலங்கை உடைக்கவே உன் பிள்ளைகள் திரண்டெழுந்து வருகிறோம் என்று வீர முழக்கமிட்ட வீர மறவன் என் தாத்தன் தெய்வ திருமகனுக்கு இதுவரை விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு இதுவரை தராத விருதை நான் கேட்டு பெற வேண்டிய நிலையில் வைத்த நீ என்னை மதிக்கிறாயா அவமதிக்கிறாய்? எவனிடத்தில் பதில் உண்டு? யார் இதற்கு பதில் சொல்லுவா? அந்த விருது என் தாத்தனை பெருமைப்படுத்தாது. அதற்கு மேலான விருது இந்த நிலத்தில் இல்லை. ஏனென்றால் அவனே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய விருது, பெருமைக்குரிய விருது. வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள் பெருமக்களே, பாரத ரத்தினத்தின் ரத்தினம் என்ற விருதை வேண்டுமானால் கொடுங்க. அது யார் போய் வாங்குறது? அவர் இல்லைன்னாடா ஆடிட்டு இருக்கிய எல்லா பையனும் கேட்க ஒருத்தன் இல்லைன்ட்டு. இந்த மகான்களுக்கு, மனித புனிதர்களுக்கு, மகத்தான தலைவர்களுக்கு ஒரு விருது இருக்கிறா. அவன் பேரன் வென்று தமிழ் தேசிய அரசனை, அவன் என் தாத்தனின் கனவு போல தமிழன்னை அரியணை ஏறிய காலத்தில் தமிழ் தேசிய ரத்தினா, தமிழ் தேசிய முத்து, தமிழ் தேசிய வைரம் என்று விருதுகளை அவன் பேர பிள்ளைகள் நாங்கள் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி அறிவிக்கும் போது அன்றைக்கு உணவீர்கள் எங்கள் இனத்தின் குலத்தின் பெருமை.
நீதியில் தேர்வர், நீதியில் மறவன், நீதியில் தேவர், நேர்மையில் தேவர். நாட்டில் ஆதிநாள் தொட்டே போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல். நல்லா கவனிச்சுக்க. நீதியில் தேர்வர், நல்ல நேர்மையில் தேவர். நீதியில் மறவன், நல்ல நேர்மையில் மறவன், ஆதி நாள் தொட்டே நாட்டில் போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல். எங்கள் தமிழ் முத்துராமலிங்கம். வாதிடும் திறமைக்கெல்லாம் வல்லவன் அண்ணான் ஒருவன். வாதிடும் திறமைக்கெல்லாம் அவர் போல தற்கறிவை பெற்றவர் எவரும் இல்லாதான் என் தங்கை கார்த்திகா பதிவு செய்தார். வாதிடும் திறமைக்கெல்லாம் வரலாற்றில் ஒருவன் அண்ணான். வரலாற்றிலே அவன் ஒருத்தன் தான். அறநீதி அற அறத்தை நல்லறத்தை வளர்த்து காத்த, நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்தீக பிரம்மச்சாரி. இந்த வார்த்தையெல்லாம் புதுசா இருக்கு. நாஸ்தீகம் எழுதினவரை கேட்டீங்கன்னா அப்புறம் புரியும். நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்தீக பிரம்மச்சாரி. இல்லறம் இல்லை, ஆனால் ஏற்காத நல்லறம் இல்லை.